எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார், ஊழியத்தில் இருக்க ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு திடனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நம்பிக்கையை குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட கடவுள் இருக்கிறார் என்பதை குறித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆமென். நீங்கள் திடங்கொண்டு தைரியமாயிருங்கள். அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்தாருக்கும் பயப்படாமலும் கலங்காம கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும், எங்கே அந்த சனகெரிப் அசிரியா ராஜாவோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம், ஜனங்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்ச புயம். அவனோடு இருக்கிறது மாம்சம். ஃபை டயர்டு வந்து ஓடி போயிடுவான். மாம்ச புயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகள் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு ஜனங்கள் வாயில கூட நல்ல ஒரு வார்த்தை என்ன பண்றதுல வருகிறது கிடையாது. நம்மளை தேற்றுகிறதுக்கு பதிலாக நம்மளை சரி செய்யும்படியான வார்த்தைகளாக தான் இருக்கிறது. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தையில நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, சரிய வச்சிருவாங்க. ஆனால் இந்த எசேக்கியா ராஜா அந்த ஜனங்களை ஆள ஆளுமையா இருக்கட்டும், அவன் செய்தவைகளாக இருக்கட்டும், அவன் அவனும் என்ன பண்றாரு தெரியுமா, ஒரு நேரம் பய பயப்படுகிறார். பயந்த ஆண்டவரிடத்துல ஓடும் பொழுது அவன் திடன் கொடுக்கிறார். இது எதுன்னா ரெண்டாம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தான் நம்ம வாசிக்கிறோம். இதுல நம்ம பார்த்தோம்னா, இங்கே அவன் திடன் கொண்டு இடிந்து போன மதில்கள் எல்லாம் கட்டி அவைகளை வெளியில் உள்ள மற்ற மதில்களை கொத்தளங்களையும் உயர்த்தி தாவீது நக நகரத்தின் கோட்டைகளை பலப்படுத்தி திரளான ஆயுதங்களை கேடகங்களை பண்ணி, அவன் முதல் என்ன பண்ற, ஆண்டவருக்குள்ள திடன் கொண்டு ஜனங்களை திடன்படுத்துகிறான். பிரியமானவர்களே, நாம் முதலாவது ஆண்டவரிடத்துல திடன் கொள்ள வேண்டும், திடனை பெற்றுக்கொள்ள வேண்டும், தைரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்பிக்கையை விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளாமல் சுவிசேஷம் சொல்லவோ, இல்லைன்னா நான் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி சொல்லவோ, இல்லை நான் வீட்டை நான் ரொம்ப பிரமிக்கத்தக்கதாக குடும்பத்தை நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லத்தக்கவோ நமக்கு யோகிதை இல்லை அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால், நாம் திடன் கொள்ளாமல் நம்ம தைரியமாக என்ன பண்ண முடியாது, எதையும் செய்யவே முடியாது. அவன் எவ்வளோ அழகாக அந்த ஜனங்களை, யுத்தம் பண்ணுகிற ஜனங்களுக்கு தைரியம் கொடுக்குறான். கலங்காமலும் திடன் திடன் கொண்டு நீங்கள் திடன் கொண்டு தைரியமா இருங்கள். அசீரியா ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்தாருக்கு பயப்படாமல் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவரை பார்க்கல நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம், ஜனங்கள் அதிகம். அதை காட்டிலும் நம்மோட நம்முடைய தேவனாகிய நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகள் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். அப்புறம் அவர்களை திடன் கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்க? ஜெயிக்கிறவர்களாக ஆண்டவர் அந்த சனகெரிப் என்ற ராஜாவை இந்த யுத்தம் பண்ணுகிற எசேக்கியா ராஜா கரத்துல என்ன பண்றாங்க? ஒப்பு கொடுக்கிறார். அவன் இவர் ஜெயிக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா முன்னாடி யாரை வைக்கிறார்? கர்த்தர் தானே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே நம்மோடு இருக்கிறது, நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று அவர்களை தைரியப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நிறைய பேர் மற்றவர்கள் நம்மளோட சாணத்தை பறிக்க அவங்க நினைக்கலாம், நம்மளை அடிமைப்படுத்தலாம், நம்மளை வாழ விடாமல் அவங்க காரியங்களை நடத்தலாம், நம்மளோட வாழ்க்கையில் நுழைஞ்சி வந்து கலாட்டா பண்ணலாம், எதை ஒன்றாலும் செய்யலாம். ஆனால் நம்மோடு இருக்கிறவர் கர்த்தர் பெரியவர், நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். அவ அந்த பெரியவரிடத்துல சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். நம் வாழ்க்கையை கெடுக்கவோ சிதைக்கவோ இருக்கிற அந்த ஜனங்கள் மத்தியிலே அவர்கள் கண்கள் நம்முடைய கண்கள் காண அவர்கள் முன்னாடி நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். பாருங்க, அந்த சனகெரிப்புக்கு பயப்பட வேணாம்னு சொன்ன அந்த எசேக்கியா ராஜா அந்த யுத்தத்துக்கு அப்புறம் பாருங்க, அப்பொழுது அந்த யுத்தம் நடக்கும் பொழுது, நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லுகிறார். அப்போதான் நடக்கிறதுக்கு முன்னாடி தைரியப்படுத்துகிறார். தைரியப்படுத்தும் பொழுது தான் அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணோம், படித்தோம். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவங்கெல்லாம் யாரு? மாம்ச பையன். ஆனால் இங்கே என்ன பண்றார் கர்த்தர்? ஒரு தூதனையே அனுப்புகிறார். ஒரே ஒரு தூதனை தான் அனுப்புகிறார். அனுப்பினார். அவன் அசிரியா ராஜாவின் பாளையத்திலுள்ள சகல பரக்கிரமசாலிகளையும் பரக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். நல்லா கவனிக்கணும். தலைவரை நியமிக்கிறவங்கன்னா நோஞ்சா போல இருக்கிறவர்கள் தலைவர் தலைவராக என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. சகல பரக்கிரமசாலிகளையும் பரகிரம அதுலேயும் கொஞ்சம் ச கொஞ்சம் பேர் இல்லையா, சகல அநேக பரகிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகள்னா இந்த இவங்க இந்த ச பரகிரமசாலிகளையும் தலைவர்களையும் காட்ட சேனாதிபதிகள் இன்னும் பலசாலிகளாக இருப்பார்கள். சேனாதிபதிகளும் அதம் பண்ணினான். யாரு? ஒரே தூதன். யாருக்காக?
எசேக்கியா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவுக்காக அதை பண்ணினான். அந்தபடியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். பிரியமானவர்களே, நம்மளை நம்மளை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளை ஏமாற்றலாம், நமக்கு சொத்து கொடுக்காம ஏமாற்றலாம், நம்மளை வந்து இவளை கேட்க ஆளே இல்லை, இந்த குடும்பத்தை கேட்க ஆளே இல்லை, இவனுக்கு இவனுக்கு சப்போர்ட் பண்ண ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை நசக்க பார்க்கலாம். ஆனால் அந்த பிசாசு, அந்த எதிரியாளியே ஆண்டவர் என்ன பண்ணுறார், ஒரே ஒரு தூதனை வச்சு காலி பண்ணிடுவார். சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய அவனுடைய விக்கிரக கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்பப்பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். அவ்வளோதான், அவ்வளோதான். நீங்கள் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். நீங்கள் நினைக்கலாம், நமக்காக சப்போர்ட் பண்ண ஆள் இல்லையே, நமக்காக பேச ஆள் இல்லையே, நமக்காக அன்பு காட்ட ஆள் இல்லையே நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர் எப்போதும் அன்பாகவே இருக்கிறார். பாருங்க, ஒரு வசனம், அது அருமையான வசனம். ஆமாம், பாருங்க. இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையானதை செய்தான். அவன் இப்படி செய்தது நிமித்தம் அவன் அநேகத்தில் ஜெயித்தான். அவனுக்கு ஜெயிக்கும்படியே ஒரு தூதனையே ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுத்தார். பிரியமானவர்களே, நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அவர் சொல்லுகிறார், நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுகிறேன்னு சொல்லுகிறார். அதுக்கு எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையானதை செய்தான். நிறைய இருக்கு மெசேஜ். அதனால நம்ம உண்மையாக இருப்போம், கர்த்தரிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென். நம்ம எதிராளியை அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? செத்த முகமாக திரும்பி போக செய்வார். செத்த முகமாக திரும்பி போக செய்வார். அவரிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவருக்கு தெரியப்படுத்துங்க, அவர் கண்டிப்பாக உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, காட் பிளெஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.